ஓம் சக்தி. புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் அமைந்துள்ள melmaruvathur சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் வரும் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடிப்பூரப் பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. காலை ஒன்பது மணிக்கு கஞ்சி வார்த்தல் மற்றும் தீச்சட்டி எடுத்தல். அதனைத் தொடர்ந்து அன்னை ஆதிபராசக்திக்கு பால் அபிஷேகம் செய்யப்படும். நண்பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு அன்னதானம் நடைபெறும். இரவு ஏழு முப்பது மணிக்கு சிறப்பு குங்கும அர்ச்சனை. இரவு எட்டு மணிக்கு வளையல் மற்றும் சுமங்கலி பொருட்கள் வழங்கப்படும். இந்த ஆடிப்பூரப் பெருவிழாவில் பக்தர்களும் ஆன்மீக அன்பர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு அன்னையின் திருவருளுக்கும் ஆன்மீக குருவின் நல்லாசிக்கும் பாத்திரராகும்படி அன்புடன் வேண்டுகிறோம். ஒரு முக்கிய குறிப்பு: விழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு தேவையான கஞ்சி கலயம், தீச்சட்டி மற்றும் பால்குடம் ஆகியவை ஆலயத்திலேயே கிடைக்கும். ஓம் சக்தி.